ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பே இல்லை, ஒரு உயர்வே இல்லை, ஒரு பெருக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, இந்த நாளில் செழிப்பும் உயர்வும் பெருக்கமும் இந்த நாளில் உன் குடும்பத்திலே உண்டாக போகிறது. எத்தனை காரியத்தில் ஒரு செழிப்பு இல்லைன்னு சொல்லி நினைக்கிங்களோ அந்தந்த காரியத்தில் ஒரு உயர்வை உங்களுடைய குடும்பத்திலே, ஒரு செழிப்பை, ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால இந்த நாளிலே உங்களை நிரப்பி ஆளுகை செய்ய போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் இந்த நாளிலே உம்மாலே ஆகும். ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே தான் உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய குடும்பத்திலே ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மாத்திரமல்ல, மேன்மையும் ஒரு பெருக்கத்தையும் ஆண்டவர் கொடுக்க போகிறார். இந்த நாளில் நீ விரும்புகிற காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். எல்லா குறைவுகளையும் தேவன் நிறைவாக்கப் போகிறார். எதற்கெல்லாம் நீ புலம்பிக் கொண்டிருந்தாயோ அந்த புலம்பல்கள் அனைத்தையுமே ஆனந்த களிப்பாய் மாற்றப் போகிறார். நீ வேதனைப்பட்ட துக்கப்படுத்தப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் ஒரு மேன்மை கடந்து வரப்போகிறது. எந்தெந்த காரியத்திற்காக நீ தேவனுடைய சமூகத்திலே அழுதாயோ, ஒரு பெருக்க வேணும், ஒரு செழிப்பு வேணும்னு சொல்லி ஏக்கத்தோடு காத்திருந்தாயோ, அந்தந்த காரியத்திலே தேவன் இந்த நாட்களிலே செழிப்பையும் உயர்வையும் மேன்மையும் இந்த நாட்களிலே ஒரு பெருக்கத்தையும் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன் கலங்குறீங்க? ஏன்னா ஆண்டவர் உங்க கூட தானே இருக்கிறாரு. உங்களை மேன்மைப்படுத்துகிற நாட்கள் சமயமாயிற்று, உங்களை உயர்த்துகிற நாட்கள் சமயமாயிற்று, உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற நாட்களும் சமயமாயிற்று. நீ கலங்குற எந்த காரியமும் உன்னுடைய குடும்பத்திலே உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சம்பவிக்காது. இவ்வளவு நாளும் சம்பவித்திருக்கலாம், ஆனால் இனி சம்பவிக்கவே சம்பவிக்காது.
ஏன்னா ஆண்டவர் உன் கூட இருந்து உனக்கு ஒரு செழிப்பை கொடுக்க போகிறார், ஒரு உயர்வை கொடுக்க போகிறார், ஒரு மேன்மையை கொடுக்க போகிறார், ஒரு பெருக்கத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுக்க போகிறார். ஏன் கலங்குறீங்க? நீங்க கைடிச்சிற எல்லா பிரயாசத்திலும் ஆண்டவர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார் அல்லவா? சின்ன தொழிலாக தான் இருக்கும், அதுல ஒரு பெரிய பெருக்கத்தை கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட பெருக்கமான ஆசீர்வாதத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே கொடுத்து அவர் கனப்படுத்த போகிறார். நீ கலங்கவும் திகைக்கவும் வேண்டாம். ஏன்னா அவராலே ஐஸ்வர்யம் கனமும் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது. அவராலே ஒரு பெருக்கம் கடந்து வருகிறது. அவராலே ஒரு உயர்வு கடந்து வருகிறது. நீ பயப்படணும் அவசியம் இல்லை. ஒரு மனிதனால் அல்ல, தேவனாலே இத்தனை ஆசீர்வாதங்களும் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது. கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, ஐஸ்வர்யமும் கனமும் மகிமையும் பெருக்கமும் உயர்வும் மேன்மையும் உம்மாலே ஒவ்வொரு கூடாரத்திற்குள்ளும் இந்த நாளிலே ஆண்டவரை கடந்து வரப்போகிறதையா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நாளில் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறி ஒரு செழிப்பை கொடுங்க. தரித்திர நிலைமைகள் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாளிலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதை என் பலன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் மகிழ்ச்சியாய் உமக்குள்ளாய் வேரூன்றி நிற்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.